வெள்ளிக்கிழமை இரவு ஜெபம். அன்பும் கருணையும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த வெள்ளிக்கிழமை இரவில் எங்கள் வாழ்க்கையின் எல்லா ஓசைகளையும் அமைதியாக்கி உம்முடைய பரிசுத்த சந்நிதியில் தாழ்மையுடன் வந்து நிற்கிறோம். இந்த நாளையும் இந்த வாரத்தையும் எங்களை தாங்கி நடத்தின உம்முடைய கிருபைக்காக நன்றியுடன் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் மூச்சிலும் எங்கள் இதயத் துடிப்பிலும் எங்கள் ஒவ்வொரு அடியிலும் உம்முடைய கரம் எங்களை வழிநடத்தியதை உணர்கிறோம். பலவீனமான நேரங்களில் எங்களை கைவிடாமல் விழுந்தபோதெல்லாம் தூக்கி நிறுத்தின உம்முடைய அன்புக்காக உமக்கு மகிமை செலுத்துகிறோம். நான் சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர். சங்கீதம் 4:8. கர்த்தாவே, இந்த இரவு எங்கள் உள்ளங்களில் அமைதி உண்டாகட்டும். கவலைகள், பயங்கள், நாளைய பற்றிய சிந்தனைகள் அனைத்தையும் உம்முடைய பாதங்களில் ஒப்படைக்கிறோம். எங்களால் மாற்ற முடியாதவற்றை உம்மிடம் விட்டு உம்முடைய சித்தத்துக்கு எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த வாரத்தில் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னியுங்கள் ஆண்டவரே. எங்கள் வார்த்தைகளால் யாரையாவது காயப்படுத்தியிருந்தால், எங்கள் செயல்களால் உம்முடைய நாமத்திற்கு களங்கம் உண்டாக்கியிருந்தால், எங்கள் சிந்தனைகள் உம்மிடமிருந்து விலகியிருந்தால், கருணையுடன் மன்னித்து எங்களை புதிதாக்குங்கள். நாம் நம் பாவங்களை ஒப்புக்கொண்டால் அவர் நம்பிக்கையுள்ளவரும் நீதியுள்ளவருமாக இருந்து நம் பாவங்களை மன்னித்து எல்லா அநீதியிலிருந்தும் நம்மை சுத்திகரிப்பார். முதல் யோவான் 1:9. கர்த்தாவே, எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் பெற்றோர், பிள்ளைகள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரையும் உம்முடைய சமாதானத்தால் சூழ்ந்து கொள்ளுங்கள். உடல் நலமின்றி இருப்பவர்களுக்கு சுகம் தாரும். மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் தாரும். தனிமையில் இருப்பவர்களுக்கு உம்முடைய நெருக்கத்தை உணரச் செய்யுங்கள். இந்த இரவு எங்கள் வீடுகள் ஜெபத்தின் இல்லங்களாக இருக்கட்டும். வாக்குவாதங்கள் அமைதியாகட்டும். கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவி எங்கள் இல்லங்களில் வாசம் செய்யட்டும். கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்து உம்மை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உம்மேல் பிரகாசிக்கச் செய்து உம்மேல் கிருபையாயிருக்க கடவு. எண்ணாகமம் 6:24 முதல் 25 வரை. கர்த்தாவே, உழைப்பாலும் சோர்வாலும் களைத்த எங்கள் உடல்களுக்கு இந்த இரவு ஓய்வு தாரும். எங்கள் மனங்களை உம்முடைய வார்த்தையால் நிரப்பி தேவையில்லாத சிந்தனைகளிலிருந்து எங்களை விடுவியுங்கள். எங்கள் நித்திரை உம்முடைய பாதுகாப்புக்குள் இருக்கட்டும். என்னிடத்தில் உழைத்துச் சுமை சுமப்பவர்கள் யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28. ஆண்டவரே, நாளைய நாளை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நாங்கள் அறியோம். ஆனால் எங்களை நடத்தும் தேவனை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையோடு இந்த இரவை எதிர்கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் நீர் ஆண்டவராக இருக்கட்டும். எங்கள் வேலைகளில், எங்கள் படிப்பில், எங்கள் தீர்மானங்களில், எங்கள் உறவுகளில் உம்முடைய சித்தமே நிறைவேறட்டும். கர்த்தாவே, இந்த உலகத்தில் போராடும் அனைவருக்காக ஜெபிக்கிறோம். யுத்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமாதானம் தாரும். பசியில் இருப்பவர்களுக்கு உணவு தாரும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு ஒளியாய் விளங்குங்கள். இந்த வெள்ளிக்கிழமை இரவு உம்முடைய சிலுவையின் அன்பை நினைவு கூறுகிறோம். எங்களுக்காக தம்முடைய உயிரையே கொடுத்த இயேசுவின் தியாகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த அன்பே எங்கள் வாழ்வை மாற்றட்டும். தேவன் உலகத்தின் மேல் இவ்வளவாக அன்பு கூர்ந்தார். அவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை தந்தார். யோவான் 3:16. கர்த்தாவே, இந்த ஜெபத்தை முடிக்கும்போது எங்கள் உள்ளங்களில் நன்றியும் சமாதானமும் நிரம்பியிருக்கட்டும். எங்கள் கண்கள் மூடினாலும் உம்முடைய கண்கள் எங்களை காக்கும் என்பதை நம்புகிறோம். இந்த இரவு முழுவதும் உம்முடைய தூதர்கள் எங்களை சுற்றி காவல் காக்கட்டும். பயம் எங்களிடம் நெருங்காதிருக்கட்டும். உம்முடைய அமைதி எங்கள் இதயங்களில் நிலைத்திருக்கட்டும். எங்கள் ஜெபங்களை எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென்.